ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளை குரோதி வருஷம் தை மாதம் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலம் 11 பிப்ரவரி 2025 கூடிய அற்புதமான வளர்ப்பிறையில் வருகின்ற சதுர்தசியும் பூச நட்சத்திரமும் கூடிய அற்புதமான நல்ல நாள். தைப்பூசம் என்பது நமது ஆன்ம நிலையிலே உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு நமக்கு ஆதிமூல வழிகாட்டியாக இருந்து ஜோதி தத்துவத்தை எடுத்து எல்லோருக்கும் உணர்த்தி, அதாவது அஞ்ஞானம் என்கின்ற நமக்கு தெரியாத மறைந்த மறந்த அத்தனைத்தையும் ஏழு விதமான நம்முடைய மூலாதாரம், சுவாதிஷ்டம், இப்படி சொல்கிறோம்ல, சகசிரஹாரம், இப்படி நமது மன மாயை என்கின்ற ஒரு திரையிலிருந்து நாம் இறைவனை தரிசிப்பதற்கு, ஆனந்த பரமானந்த நிலையை தரிசிப்பதற்கு எளிமையாக நமக்கு வழிகாட்டியவர் அதாவது சத்திய ஞான பிரகாச வள்ளலார் அவர்கள். ஜோதியிலே பிறந்து ஜோதியிலே ஐக்கியமாகி மக்களுக்கு எளிய முறையிலே திருவருட்பாவை கொடுத்து பலவிதமான மூலிகை ரகசியங்களை கொடுத்து, அதாவது எதிர்வரும் காலங்களிலே எப்படியெல்லாம் இருக்கின்றது இருக்கும் என்கின்ற பிறக்கும் பொழுதே ஞான தத்துவத்தை கொண்டு பிறந்த இந்த வள்ளலாரை பற்றி வாரியார் சுவாமிகள் சொல்லும்போது உங்களுக்கு இன்னும் நன்றாக இருக்கும். இதை விளக்கமாக சொல்ல போனால் நேரம் அதிகமாக பிடிக்கும். இப்படி மனத்தில் உள்ள ஒரு மாயை, ஒரு அழுக்கு கூட எல்லாம் சொல்லலாம், ஒரு பிடிப்பு, இதிலிருந்து நாம் வெளிவந்து இறை தத்துவத்தை உணர்ந்து கொள்ளுவதற்காக ஜோதி தத்துவம் அது பல விதம் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கின்றது நமது வடலூரில் ஏற்பட இருக்கின்ற இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த தைப்பூச நன்னாளிலே ஜோதி தரிசனம் நடைபெறுவதற்கு அவர் பிறந்த மருதூரிலே தண்ணீரில் எப்படி நமிநந்தி அடிகள் விளக்கு எரித்து காட்டினாரோ, நீரும் நெருப்பும், நீரில் நெருப்பு, அப்படி கருங்குழி அவரது அவதார இடத்திலும் இல்லத்திலும் சித்தி பெற்ற மேட்டுக்குப்பத்திலும் வடலூர் சத்திய ஞான தர்மசாலையிலும் இப்படி சன்மார்க்க கொடியாக ஏற்றப்பட்டு விட்டது. இதைத் தொடர்ந்து காலை 10 மணி அளவிலே சத்தியஞான சபையிலே சன்மார்க்க கொடியானது ஏற்பட்டு விட்டது, எல்லோருக்கும் தெரியும். இதைத் தொடர்ந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பரமஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. இப்படி சத்தியஞான சபையிலே 7 திரைகளை நமது மனித உடலிலே, அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில் என்று சொல்வார்கள், மனித மனதிலே நமக்கு 7 விதமான நிலைகளை தாண்டி கடக்கும்போது இறைவனை ஜோதியால தரிசிக்க முடியும். ஸ்ரீதர ஐயாவாள் எப்படி பண்ணார்? இப்படி நிறைய இருக்கு. மகான்கள் எல்லாம் ஜோதியிலே தான் ஐக்கியமாவார். இப்படி எளிமையாக விளக்கி காட்டியவர் நமது பரம ஞான வள்ளலார் சுவாமிகள். வள்ளல் பெருமான் அவ்வளவு சொல்லாதது எதுவுமே கிடையாது. ஆரோக்கியத்தை பற்றி சொல்லும் பொழுது மருத்துவத்திலும் மனதிலும் காயக்கல்பத்தை எப்படி சித்திக்க வேண்டும், சித்தி பெற வேண்டும் என்பதை எளிமையாக சொல்லினார். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இந்த அற்புதமான நாளைக்கு தைப்பூசம் வடலூரிலே ஜோதி தரிசனம் நடைபெறுகின்றது. இப்படி நாளை காலை சரியாக 6 மணி முதல் கால ஜோதி தரிசனம், ரெண்டாவதாக காலை 10 மணி ஜோதி தரிசனம், மதியம் 1 மணி ஜோதி தரிசனம், இரவு 7 மணி ஜோதி தரிசனம் மற்றும் இரவு 10 மணிக்கும் ஜோதி தரிசனம் நடைபெறும். புதன்கிழமை அதிகாலை 7வது திரையை விளக்கி அற்புதமான ஜோதி மகா தரிசனம் நடைபெறுகின்றது. சைவத்திலே உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரியும். இதை பற்றி சொல்லப்போனால் அவர்கள் சொல்லாததை நாம் எதுவும் சொல்ல போறதில்லை. அவர்கள் சொல்லியதே ஏராளம் ஏராளம் எழுதி வைத்தது. இப்படி அங்கே உள்ள கிணற்று நீரிலே அத்தனை மூலிகை ரகசியங்கள் ஒரு வள்ளலாருக்கு மட்டும் கிடையாது. நாளைக்கு எத்தனையோ கோடி மகான்கள் சித்தர்கள் இப்படியெல்லாம் கோடி குழுமி இருந்து இந்த ஜோதி தரிசனத்திற்கு சூக்ஷம ஸ்தூல காரண காரிய வடிவிலே வருகின்ற பொழுது நீங்களும் ஏன் அதில் கலந்து கொள்ளக்கூடாது? இப்படி கலந்து கொண்டு ஒவ்வொருவராக பாதுகாப்பாக சென்று உங்களால் முடிந்த தான தர்மங்களையும் செய்து வள்ளலாருடைய அருளை பெற வேண்டும். இப்படி தைப்பூசமானது சிவாலயங்களிலே முருகருடைய ஸ்தலங்களிலே இப்படி ரொம்ப பிரமாதமாக கோலாகலமாக நடைபெறுகின்றது. பழனியை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. இப்படி ஜோதி தத்துவம் என்பது பல கோடி இருக்கின்றதை விளக்கமாக பார்ப்போம். அப்படி பூச நட்சத்திரத்தை விமர்சையாக கொண்டாடும் ஒரே ஒரு திவ்ய கஷேத்திரமான 12வது க்ஷேத்திரமான கும்பகோணம் குடவாசல் அருகில் உள்ள திருச்சேறை ஸ்ரீ சாரநாயகி சாரநாதர் பஞ்சலட்சுமி ஐந்து லட்சுமி காவேரி தாயாருக்கு திருக்காட்சி கொடுத்த பெருமாள் மாமதலையாக குழந்தையாக திருக்காட்சி கொடுத்து இங்கே வருகின்றவர்க்கெல்லாம் வேண்டியதை ஒரு நாடி பொழுது யார் ஒருத்தர் மனமாற உள்ளூர பிரார்த்தனை செய்கின்றார்களோ அந்த பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி தருகின்றேன் என்று சாரநாத பெருமாள் பிரமாண வாக்கியம் கொடுத்தார். மீண்டும் அவர்களுக்கு முக்தி மோட்ச நிலையை கொடுப்பேன். இப்படி எண்ணிலடங்காத வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிற சாரநாத பெருமாளுடைய ஆலயத்திலே நாளைக்கு தைப்பூசத்திலே திருத்தேர் உற்சவமானது மிக விமர்சையாக நடைபெறும். ஆகையினால அவரவர்கள் விருப்பப்படி காலம்பர சாரநாத பெருமாளை தரிசிப்பதும் மத்தியானமே வடலூரில் போய் தரிசிப்பதும் நீங்கள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும். இதில் சைவம் வைணவம் என்று பிரிப்பது கிடையாது. ஏனென்றால் நாம் ஒரு காலத்திலே வாழ்ந்து ஜீவித்து 120 வயசு அதுக்கு மேலே இருந்தால் கூட நமது கடைசி முடிவானது அந்த சாம்பல் தான் மிச்சம். அதுதான் விபூதி என்கின்ற நிறைய அதனுடைய அர்த்தங்கள் நிறையாக இருக்கின்றது. ஆகையினால இதெல்லாம் வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது. எந்த ஒரு திருவிழாக்களும் இறை விழாக்களிலும் அந்த இறைலோகத்திலிருந்து அந்தந்த லோகத்திலிருந்து அந்தந்த தேவதைகள் கண்டிப்பாக அங்கே வந்து இறங்கும். ரத பிருகு சித்தர் என்கின்றவர் தேரை ஓட்டுகின்ற பிரம்மாவும் அங்கே வந்து இறங்கி விடுவார். பிரம்மா தான் சிருஷ்டி தேவதை. இப்படி தேரோட்டத்தை பார்க்கும் பொழுது அந்த ஊரிலே அருகில் உள்ள இடங்களிலெல்லாம் பூமி நீரோட்டமானது மாறிவிடும். அதுக்காக தான் அந்த காலத்தில் பல ஆலயங்களிலே தேரோட்டி அந்த தேரோட்டம் திருவிழா தேரோட்டம் திருவிழா என்று கொண்டாடுவார்கள். இனிமேல் எங்கே பார்த்தாலும் இந்த சித்திரை பங்குனி உத்தராயண பொழுது பூரா தேரோட்டம், காவடி, இப்படியெல்லாம் கரகம், கப்பறை இப்படியெல்லாம் நடக்கும். இவையெல்லாம் மக்களுடைய நல்வாழ்வுக்காக தீமைகளை தீய சக்திகளை மாய்த்து பொசுக்கி நல்லதை மட்டும் கொடுக்கின்ற இப்படிப்பட்ட விழாக்களிலே நாமும் பக்தர்களோட பக்தர்களாக மிக ஜாக்கிரதையாக நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேவையற்ற நகைகளை எல்லாம் அணிந்து கொள்ளக்கூடாது. காலங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நீங்கள் எந்த காரியம் முக்கியமோ அதை மட்டும் செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்ததற்கு அங்கே உள்ளவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுப்பது, தாகத்திற்கு நீர்மோர் நல்ல விதமாக ஜம்முன்னு பண்ணுறது, லஸ்ஸி பண்ணி கொடுக்கறது, ஜூஸ் கொடுக்கறது. முடியல என்கிட்ட அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. 4 பேருக்கு செய்யுங்க, 400 பேருக்கு செய்யலாம். இப்படி முன்கை நீண்டால் முழங்கை நீளும். இப்படி நாளைய வருகின்ற தைப்பூசமானது செவ்வாய்க்கிழமை கூடிய பூச நட்சத்திரம். வாழ்க்கையிலே எது எது கிடைக்க வேண்டும் என்று எத்தனையோ பேருக்கு எத்தனை தேவை. கண்டிப்பாக நியாயம்தான். ஆரோக்கியம் இல்லையே. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை மீண்டும் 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 ஒரே வீட்டில் பெரியவங்க சின்னவங்க சின்னவங்க பெரியவங்க மாறி மாறி ஒரு கஷ்டத்தில் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிறது சொல்லுவாள். அது மாதிரி ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு மன தொந்தரவு, என்னதான் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல காரியம் நிறைவேற்றினாலும் அதில் பல கோடி கண் திருஷ்டிகள் வந்து அடிபடுகின்றன. இதற்கு எந்த விதமான பரிகாரம் தேட முடியாது. கண் திருஷ்டிக்கு ஒரு சின்ன டாலரை வாங்கி போட்டுட்டோம், ஒரு முடியரை கட்டிட்டோம், அந்த கதையே நடக்காது. ஏனால் அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை தீக்குகின்ற ஒரு வழியானது அது திருஷ்டி கண்டி விளக்கினால் மட்டும்தான் செய்ய முடியும். சதா சர்வகாலமும் திருக்கோயிலே இருந்து பூஜிக்கின்ற, அர்ச்சிக்கின்ற, வழிபடுகின்ற பூசாரிகள், அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியர்கள் பாருங்க, அவங்க பலவிதமான சிரமத்தில் இருப்பாங்க, சொல்ல முடியாத பாவம். அப்படிப்பட்டவர்களுக்கே இறைவனுடன் அந்த சுவாமியினுடன் இருக்கின்றவர்களுக்கே அப்படி இருக்கும் பொழுது, ஏதோ நம்ம ஒரு மணி நேரம் அங்கே போய் இருந்துட்டு வந்துட்டோம், சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம், நம்மளும் நாங்கள் ஒன்றும் கெடுதலே நினைக்கலை, இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் நல்லவங்க தான். நம்முடைய கர்மா கழிந்ததா? செல்கின்ற இடங்களுக்கெல்லாம் நாளைக்கு சரநாத பெருமாள் சார புஷ்கரணியிலே அங்கே உங்களை அனுமதித்தால் ஜாக்கிரதையாக படி வழுக்கும், கேட்டுக்கொண்டு நீராடலாம். இல்லை என்றால் சௌரியப்பட்டு அருகிலுள்ள ஆற்றங்கரையில் தண்ணீர் போனால் எல்லாமே பாதுகாப்பை உத்தேசம் பண்ணி நீராடலாம். ஜலதீபம் ஏற்றலாம், தர்ப்பணங்கள் செய்யலாம். சாரநாதா சாரநாதா என்று தீர்த்தேரை பொட்டி இழுத்தால் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் எல்லா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வை தரும். முடிந்த அளவுக்கு ஏன் நல்ல விதமான குளிர்பானங்கள் வாங்கி கொடுக்கலாம். நல்ல சுத்தமான இந்த காலத்தில் உயர்ந்த நிலையில் உள்ள ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுங்கோ.
நான் பாதுகாப்பாக எதையும் அடுத்தவர்களுக்கு அதுவே கெடுதல் ஏற்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் செய்வீர்கள், செய்ய வேண்டும் என்பது தான் நமது வாத்தியாருடைய கண்ணு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கோயில் மதில் சுவர் வரும் ஜாக்கிரதையாக, வெயில் இல்லாத நிலை சூடு வருவதற்கு முன்பு ரவை சர்க்கரை கலந்து அந்த திருத்தேர் ஓடும் இடங்கள் மற்றும் பெரிய கோயில் சாரநாத பெருமாள் கோயிலில் கால நேரத்திலேயே நிறைய எறும்புக்கெல்லாம் உணவு போடுங்க. பசுக்கள் வரும், அடித்து விரட்டாதீங்க. அதுகளுக்கு தேவையான ஜாக்கிரதையாக வாழைப்பழம், மலை வாழைப்பழம், அகத்திக்கீரை, ஏன் முளைக்கீரை, அரைக்கீரை, நிறைய காய்கறிகள்லாம் கொடுக்கலாம். நம்மளே சாப்பிட்ணுன்னு நினைக்கக்கூடாது. பசுக்களுக்கு கொடுங்க. எல்லா தெய்வ மூர்த்திகளும் உறையும் நடமாடும் தெய்வம் கோமாதா என்கின்ற பசு. பசு மாடு என்று கூட சொல்ல மாட்டார்கள் பெரியவர்கள். பசுவை வளர்த்தாயா, சம்சாரி வாழ்வுக்கு ஒரே ஒரு பசுமாடு. அப்படி கோ தர்ம சர்வ தர்மானாம் பவத பரமோ மதகா என்று சொல்வார்கள். நீங்கள் எல்லோரும் கொண்டாடுங்கள். விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திற்கு டமருக துவனி விளக்கை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஆலயத்திலே 2 விளக்கை ஏற்றி ஒரு விளக்கை தானம் செய்யுங்கள். அதனுடைய ரகசியங்களை சொல்கின்றோம். எதிர்வரும் காலம் புது வருடம் படிக்கும் பொழுது ஆஹா அது கிடைக்கவில்லையே முன்னாடி சொல்ல வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது சப்தாமிர்த தூபத்தை திரு வெங்கடகிருஷ்ணனுடைய எண் கொடுத்துள்ளேன், கேட்டு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அநேகமாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துடன் அவை நிறைவு பெற இருக்கின்ற, முழுமை பெற இருக்கின்றது. இப்படி அகஸ்திய விஜயம் புத்தகத்தை ஒரே ஒரு புத்தகத்தை ஒருவருக்கு வாங்கி நீங்கள் கொடுத்து உதவினால் சகல வித்தைகளை தெரிந்து கொண்ட வித்யா தேவதைகளுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி ஞானபத்திர மூல விருத்தி கொடுக்கின்ற அற்புதமான புனிதமான இந்த பூலோகத்தில் யாராலையுமே அகஸ்திய விஜயத்தில் எழுதிய போல் எழுத முடியாது. ஏன்னா அது அது தான் அவங்க அவங்களுக்கு தனித்தனி ஒரு இது சொல்லுவாங்களே, அவங்களுக்கு ஸ்பெஷாலிட்டி, அவங்கவுங்களுடைய திறமைகள். இங்கே ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து எழுதுறது அவ்வளவு எளிமை அல்ல. நம்ம ஒரே ஒரு புத்தகத்தை ஒருத்தர் எழுதுவதற்கு ஒரு வருடம் காலம் கொடுத்தா கூட முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான புத்தகத்தை ஏதோ அலட்சியமாக நினைத்து விடுகின்றார்கள். இதை தேடி அலைகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. இதை வைத்துதான் இன்று ஏதோ நல்ல எண்ணம் உள்ள நல்ல விஷயம் உள்ள ஜோதிடர்கள்லாம் கொஞ்சம் நல்ல பல ஆலயங்களை சொல்லுகின்றீர்கள், பல இடங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி யோகங்களிலே ராகுகாலம், யமகண்டம் இப்படியெல்லாம் மரண யோகத்தை சொன்னாலும் தினமும் ஜோதிடர்களெல்லாம் 5 அங்கங்களை திதி, வாரம், யோகம், கரண, நட்சத்திரத்தை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் பல கிரக சோதனையை நீங்கள் இறங்கும்போது அந்த கிரகத்தினுடைய அந்த திதி தேவதையினுடைய அனுகிரகம் உங்களுக்கு வர வேண்டும். நீங்கள் சொல்லுகின்ற வாக்கு பலிதம் ஏற்பட வேண்டும். ஆகையினால நமது அடியார்களெல்லாம் எல்லோருக்கும் தெரியும், தெரியாதவற்றை தெரிந்து கொள்வதற்காக தான் இப்படி ஒரு சேனல் நம்ம உருவாக்கி வைத்துள்ளோம். இப்படி அந்தந்த கிழமைக்குள்ள அந்த வஸ்திரங்கள், ஆடைகளை அணிந்து செல்வது அளவற்ற பலன்களை தரும். ஆனால் நிறைய ஜாதகங்களிலே பலவிதமான நன்மைகள் இருக்கின்றன. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு விளக்கமாக பார்ப்போம். நீங்கள் பல பேருக்கு சொல்வதனால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஒரு உபகாரம், ஒரு வழிகாட்டுதல் என்பது சும்மா விளையாட்டே கிடையாது. அந்த காலத்தில் கர்ணன் எவ்வளவோ தானம் சர்மம் செஞ்சான். யாரோ ஒருத்தர் பசியோடு வந்து கேட்டாங்களாம். அது பாவம் கர்ணனுக்கு தெரியல. அதோ அந்த இடத்துல அன்னதானம் போடுறாங்களாம், போய் வேணா வாங்கி சாப்பிடு அப்படின்னு அந்த விரல், ஆள்காட்டி விரலை காட்டும் பொழுது கர்ணனுக்கு இந்த புலோகத்தை விட்டு சென்றதுக்கு பிறகு, கண்ணா கண்ணா எனக்கு ஒரே பசியாக இருக்குன்னாராம். இந்த வரல ஆள்காட்டி விரலை வாயில் போட்டுக்கடா கர்ணா அப்படின்னாராம். உடனே பசி நின்னதான். இது பல முறை செய்து பார்த்து, கிருஷ்ணா இது என்ன கூத்துன்னு, நீ எவ்வளோ தான தர்மங்கள் பண்ண, இடத்தை கொடுத்த, தங்கத்தை கொடுத்த, வைரத்தை கொடுத்த, ஸ்வர்ணத்தை கொடுத்த, நான் ரத்தனங்களை கொடுத்த, ஆனால் அன்னதானம் பண்ணலையடா கர்ணா. அதுக்கு இருந்தாலும் நீ ஒருவருக்கு உபகாரம் பண்ணப்பார், அதோ நடக்கின்ற அன்னதானத்திலே வாங்கி சாப்பிடுங்கள் ஐயான்னு சொன்னியே, அந்த விரலில் உனக்கு அந்த புண்ணிய சக்தி இருக்குது. அப்படி காட்டிய விரலுக்கே அந்த சக்தி இருக்கும்போது நீங்களே செய்யும்போது அந்த உடம்பு, அந்த மனசு, அந்த எண்ணங்கள், அந்த தியாக மனப்பான்மை உங்களது வம்சத்தை, குடும்பத்தை வாழ வைக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிரையே காக்கும். நம்மை வாழ விடாதவர் அப்படி யாரானதால் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும். இதுதான் சத்தியம். அதனால் எல்லோருக்கும் எல்லாம் நேரத்திலே கொஞ்சம் என்னவோ மாறி இருக்கும். நீங்கள் தெளிவடையும் போது வயது முற்றிவிடும், ஏறிவிடும். அங்கே விழாக்களுடைய விதங்கள் மாறிவிடும். அங்கே அனுமதியோ செல்லுகின்ற எளிமையான பாதையோ கிடைக்குமோ சொல்ல முடியாது. 100 பேர் வந்த இடத்துல லட்சம் பேர், கோடி பேர் வரும்போது ஒரே கூட்டமாயிட்டு சார். இன்னைக்கு எளிமையாக இருக்கு இல்லையா, போய் பாருங்கள். வாராகியினுடைய வழிபாட்டை 108 நாமாவளியை விரைவில் எதிர்பார்க்கும். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். மந்திரங்களை சும்மா உட்காந்துடும், நீங்கள் மனசு தான் இங்கே செய்தியா என்றால் தான் மேலே எழுதுவார்கள். நீங்கள் எப்படி செய்தால் என்ன, மனசார நீங்கள் சொல்லிகிட்டே போங்க. எல்லா மந்திரங்களும் பாதுகாப்பு கவசம் போல உங்களை பாதுகாக்கும். அதனால் நம்பிக்கை கொள்வோருக்கு அடுத்த யோஜனை அடுத்த எண்ணமே இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செய்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அதனால் சத்திய ஞான பிரகாச வள்ளலார் அருட்பெரும் ஜோதியிலே அதனுடைய ஜோதி தத்துவத்திலே கலந்தார். நடக்கும்போது தரையிலே அவர் நிழல் விடவில்லை. நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், உன் நிழல் கூட என் மேலே படக்கூடாது அப்படின்னு. அப்படி நிழல் தத்துவத்தை பற்றி நிறைய சொல்லித் தருகிறோம். நிழலிலே தர்ப்பணம் செய்வது எப்படி, தேரடி மூலையிலே தர்ப்பணம் செய்வது எப்படி, இப்படியே நிறைய இருக்கிறது. ஒவ்வொன்றாக நம்ம பித்திருக்களை பிடித்து மேலே செல்வதற்கு நல்வழி கோடி கோடி விதங்கள் இருக்கிறது. பள்ளி அக்ரஹாரத்திலே விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு திரளாக நீங்கள் வர வேண்டும். எங்களுக்கும் பாக்கியம் இருந்தால் நாங்களும் வந்து கலந்து கொள்கின்றோம். இப்படி நீங்கள் செய்ய வேண்டும், எல்லோருக்கும் எடுத்து கொடுக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பட் கேட்குறதவா எத்தனை பேர் தெரியல. நீங்கள் க்ஷேமமாக இருக்க வேண்டும், வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மனம் அமைதியை நாடி சாந்தமாக இருப்பீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.